RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season nine எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த சீசன்ல போட்டியாளர்களா யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க இப்படிங்கிற பல கேள்விகள் Bigg Boss ரசிகர்கள் மத்தியில இருக்குது. அந்த கேள்விகளுக்கான விடையை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னப்பா Bigg Boss ஃபீவர் வந்து ஒட்டு மொத்தமா ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆமாங்க, ஹிந்தி Bigg Boss பொறுத்த அளவுல ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க. எல்லா சீசன்லயுமே ஒரு புதுமையை கொண்டு வருவாங்க ஹிந்தியை பொறுத்த அளவுல. அதே மாதிரியே இந்த வாட்டி ஏஐ ரோபோவை போட்டியாளரா களமிறக்குறாங்க ஹிந்தி Bigg Boss ஷோல. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தெலுங்கு அல்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த அளவுல இந்த வாட்டி செலிபிரிட்டி மட்டும் கிடையாதப்பா, காமன் பீப்புளும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அவங்களுக்காகவே தனியா டாஸ்க் நடத்தி அதுல இருந்து சில பேரை செலக்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி காமன் பீப்புளை தேர்ந்தெடுக்கிறதுக்காகவே தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்தி அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, அக்னிபுத்ரா அப்படிங்கிற மாதிரி. நார்மல் ஷோவா இருக்க போறது இல்ல, அண்ணல் பறக்கிற மாதிரி இந்த சீசன் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெலுங்குக்கு ஹைப் எகிரிக்கிட்டே போகுது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மலையாளம் லாலேட்டன் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, இறங்குன எல்லா promo வுமே மாசா இருக்குது. அவரை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் கிட்ட நிறைய வார்னிங் கொடுக்குறாரு. ஏம்மா அழுது நாடகம் போடக்கூடாது, நல்லவன் அப்படிங்கிற மாதிரி வேஷம் போடக்கூடாது, சிம்பத்தி கார்டு யூஸ் பண்ணக்கூடாது, இப்படிலாம் ஏதாவது பண்ணி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கலாம்னு நினைச்சீங்கன்னா வச்சு செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரியே Bigg Boss டீம் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாட்டில்ல தண்ணி நிறைக்கிறது இது மாதிரி டாஸ்க் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா டாஸ்க் டீம் தலையை அடிச்சு உடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. இப்படி எல்லா மொழிகள்லயுமே Bigg Boss உக்கான ஃபீவரும் புதுமைகளும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அந்த வகையில இந்த சீசன் தமிழ் Bigg Boss எப்படி இருக்க போகுது, இந்த வாட்டியாவது டாஸ்க் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா, அதே மாதிரியே போட்டியாளர்களை பொறுத்தளவுல எல்லா கேட்டகரியில இருந்தும் வருவாங்களா, இல்ல எப்பவும் மாதிரி Vijay Tv ப்ராடக்ட்டை தான் பிறக்கி போட போறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் Bigg Boss ரசிகர்கள் மத்தியில இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற மாதிரியே இந்த சீசன் Bigg Boss நைன்ல இந்த பத்தொன்பது பேர் தான்ப்பா கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு லிஸ்ட் ஒன்னு வெளியே இருக்குது. அந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க, அதே மாதிரி காமனரா யாரெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கறத டீட்டெயிலா இந்த வீடியோல பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ண கொஞ்சம் அமைக்கிறங்க, அப்பதான் கொஞ்சம் சஜஷன்ல போகும். ஆமாங்க, நிறைய பேர் வந்து போட்டியாளர்கள் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ரூமர்ப்பா, எல்லாருமே உருட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே உருட்டு நம்ம போன மாசம் யாரெல்லாம் வருவாங்கன்னு சொன்னோமோ அவங்க பேரெல்லாமே இவனுங்க ஆகஸ்ட் இல்லைன்னா செப்டம்பர்ல சொல்லிட்டு இருப்பாங்க. அவனுங்க பேசும்போது அதெல்லாம் உண்மை. விஜய் டிவில நம்பகத்தகுந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு செய்தி வரும். நம்ம சொன்னா உருட்டும்பாங்க. என்னங்க சொல்ல, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. என்னதான் இருந்தாலும் இந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது ஃபரினாவோட பேர் தாங்க. இவங்க கண்டிப்பா வருவாங்க அப்படிங்கறத நம்ம முதல்லயே சொல்லிட்டோம். இவங்களை பொறுத்தளவுல பாரதி கண்ணம்மா சீரியல்ல வெண்பா அப்படிங்கிற வில்லி கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. வில்லி கேரக்டர்ல செமையா பண்ணிருப்பாங்க.
அதே நேரத்துல ரியல் லைஃப்ல அவங்க எப்படிப்பட்டவங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா யாரு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பூனம் பாஜ்வா. இவங்களுக்கு அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது. நைன்டிஸ் கிட்ஸோட கனவு கண்ணி குண்ணி கூட சொல்லலாம். அந்த அளவு கிளாமர்ல பின்னி பெடல் எடுப்பாங்க. கண்டிப்பா இவங்க வாழ்க்கையிலையும் பல பிரச்சனைகள் நடந்திருக்கும். அதெல்லாம் பேசி சிம்பத்தி ஓட்டு வாங்குவாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல மூணாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சபானா தாங்க. சபானாவை பொறுத்தளவுல ஜீ தமிழ்ல செம்பருத்தி சீரியல்ல வேற லெவல்ல அவங்களுக்குன்னு ஒரு மாஸ் கிரியேட் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணாங்க, அதுக்கப்புறமா காணாமையே போயிட்டாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா குக் வித் கோமாளில புகழ் கூட சேர்ந்து கிரிஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். இந்த லிஸ்ட்ல நாலாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா குரேஷிங்க. குரேஷியை பொறுத்தளவுல இவருக்கு அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது. சிறந்த காமெடியன், குக் வித் கோமாளில சிறந்த ஒரு கோமாளி. இந்த சீசன் குக் வித் கோமாளி இந்த அளவாவது ஓடுது அப்படின்னா குரேஷிக்காக மட்டும்தான். இவரோட பேர் போன சீசன்லயும் அடிபட்டுச்சு. இருந்தாலும் நான் போலப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. எதுக்காகனா போன சீசனை பொறுத்தளவுல குரேஷியோட பேர் வந்து ரொம்பவே கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, மணிமேகலை பிரியங்கா இஷ்யூல பிரியங்காவுக்கு குரேஷி வந்து செமையா சொம்பு தூக்கி இருப்பாரு. அந்த நேரம் குரேஷியை போட்டு எல்லாரும் பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருந்தார் அப்படின்னா உள்ள பேரையும் குரேஷி கெடுத்திருப்பாரு. அதே நேரத்துல இப்ப பார்த்தோம் அப்படின்னா குரேஷிக்கு ஒரு நல்ல இமேஜ் இருக்குது. கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள அவரோட காமெடி சென்ஸை முழுமையா காட்டினார் அப்படின்னா ஃபைனல் வர வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல அஞ்சாவதா இருக்கிறது நக்ஷத்ரா நாகேஷ். இவங்களுமே உங்க எல்லாருக்குமே பரிச்சயமானவங்க தான். ஆமாங்க, தமிழும் சரஸ்வதியும் சீரியல்ல தீபக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. தீபக் போன சீசன்ல கலக்கு கலக்குன்னு கலக்குனாரு. இந்த சீசன்ல நட்சத்திரா என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா ஆறாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நேகா ராஜேஷ் மோகன். இவங்களுக்குமே அறிமுகம் தேவை கிடையாதுங்க. இவங்க பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போன சீசன்ல விஷாலுக்கு தங்கை அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்து விஷால போட்டு போல போலன்னு பொழந்திருப்பாங்க. என்னடா நீ பொண்ணுங்க வாழ்க்கையெல்லாம் கெடுத்துட்டு இருக்கடா, வெளியே இருந்து பாக்குற எங்களுக்கெல்லாம் அப்படிதான் தெரியுது, எதுக்குடா இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி விஷால தரமா வச்சு செஞ்சிருப்பாங்க. இவங்க இந்த சீசன்ல கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Ashwin, actor Ashwin Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுதுங்க. அஸ்வினை பொறுத்தளவுல அவருக்குமே அறிமுகம் தேவை கிடையாது. குக் வித் கோமாளியை பொறுத்தளவுல அஸ்வின் சிவாங்கி இவங்களோட பேருக்கே தனிப்பட்ட ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு ஒரு நல்ல பட வாய்ப்பும் கிடைச்சிச்சு. என்ன சொல்லுங்க, தவளை தன் வாயால கெடும் அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் தேவையில்லாம மேடையில பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல அவர் மேல அவரே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாரு. இப்ப பட வாய்ப்பு எதுவுமே இல்ல, நான் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாதுப்பா, நான் நல்லா வந்தாண்டா அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல எட்டாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உமர் தாங்க. இவரை பொறுத்தளவுல நடந்துகிட்டு இருக்கிற குக் வித் கோமாளி சீசன்ல செமையா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காஷ்மீர் பையனா இருந்தாலும் தமிழ் மக்கள் மனசுலயும் இடம் பிடிச்சிட்டாரு. கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள இவரும் வர்றாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜே பார்வதி. Bigg Boss அப்படின்னா கான்ட்ரவர்சிக்கு பஞ்சமே இருக்காது. அதே கேட்டகரியில சேர்ந்தவங்க தான் விஜே பார்வதி. இவங்களை பொறுத்தளவுல இவங்க பேசினாலே கண்டிப்பா ஒரு கான்ட்ரவர்சி வெடிக்கும். Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்களால என்னெல்லாம் கான்ட்ரவர்சி வெடிக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல பத்தாவதா இருக்கிறது ரக்ஷனுங்க. என்னப்பா சும்மாவே விஜய் டிவியை பொறுத்தளவுல ஆங்கரிங் பண்றவங்க ரொம்பவே கம்மி தான். பழைய பீஸை தான் வச்சு ஒப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரக்ஷன் Bigg Boss வீட்டுக்குள்ள வருவாரா அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் இருக்கலாம். ஆனா ரக்ஷனை பொறுத்தளவுல அவர் சினிமா ஃபீல்டுக்குள்ள போயிட்டாரு. ஆனா இதுவரையா நல்ல வாய்ப்புகள், அதாவது ஹீரோவா பண்ண முடியல அப்படிங்கறதுனாலயே எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை, என்ன நான் யாருன்னு காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சந்தோஷ் பிரதாப். இவரும் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல தான் இருக்காரு அப்படிங்கறத நம்ம மொதல் வீடியோல சொல்லியிருந்தோம். இவரை பொறுத்தளவுல சர்பேட்டா, மூர்க்கன் அப்படிங்கிற படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவருமே இவரோட திறமைகளுக்கான வாய்ப்பு இன்னும் கிடைக்கல, அந்த வாய்ப்புக்காக தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பன்னெண்டாவதா இருக்குது அக்ஷிதாங்க. இவங்களுமே பாக்கியலட்சுமி சீரியல்ல ரொம்பவே பாவமான கேரக்டர் பண்ணிருக்காங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள போய் பாவமா இருக்க போறாங்களா இல்லன்னா எல்லாரையும் பங்கம் பண்ண போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட் புவியரசன் தான். என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல கண்டிப்பா புவியரசன் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்தும். ஆமாங்க, இவரை பொறுத்தளவுல சினிமா துறையில ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக நிறையவே ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு சரியான வாய்ப்பு இதுவரையா கிடைக்கல. இவரை பொறுத்தளவுல விஜய் டிவில ஒளிபரப்பான மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோல செம மாஸ் பண்ணிருப்பாரு. டாஸ்க் எல்லாமே பின்னி பெடல் எடுப்பாருங்க. கண்டிப்பா இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தார் அப்படின்னா டாஸ்க் எல்லாம் தரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் வருவாரா இல்லையா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். இந்த லிஸ்ட்ல பதினாலாவதா இருக்கிறது வினோத் பாபு. இவரை பொறுத்தளவுல தெண்டல் வந்து என்னை தொடும் சீரியல்ல ஹீரோவா பண்ணியிருந்தாரு. இவங்களோட சீரியல் ஜோடி தான் போன சீசன்ல வந்து கலக்கின பவித்ரா அப்படின்னு சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல பதினஞ்சாவதா இருக்கிறது சதீஷ்குமாருங்க. இவருக்கு அறிமுகம் தேவையே கிடையாது. இவரை பொறுத்தளவுல சிறந்த துணை நடிகர், அது மட்டும் இல்லாம டைரக்டர், அது மட்டும் இல்லாம நேஷனல் அவார்ட்லாம் வாங்கியிருக்காருங்க. அப்படி இருக்கும்போது இவர் எதுக்குப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வரப்போறாரு அப்படிங்கிற கேள்வி எனக்குமே எழுந்துச்சு. அதே நேரத்துல இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சதீஷ்குமாரை பொறுத்தளவுல பிக் பாஸோட ஒரு சிறந்த ரசிகர் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, முதல் சீசன்ல இருந்து நடந்து முடிஞ்ச எட்டாவது சீசன் வரைக்கும் Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு பெரிய சர்ச்சை வெடிக்கும் போது இவரோட கருத்துக்களை இவரோட சமூக வலைதளங்கள்ல பதிவிடுறதுல இவர் முதல்ல வந்து இருப்பாரு. அந்த வகையில பிக் பாஸோட ஒரு மிகப்பெரிய ஃபேன் தான் சதீஷ். இவருமே நான் யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினாறாவது போட்டியாளராக இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திவ்யா துரைசாமி தான். இவங்களை பொறுத்தளவுல இவங்களோட பேர் போன சீசன்லயே அடிபட்டுச்சு. ஆனா இந்த சீசன்ல கண்டிப்பா உள்ள போறதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினேழாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரியாஸ் கான் தாங்க. ரியாஸ் கானை பொறுத்தளவுல கடந்த மூணு சீசன்களா வருவாரு வருவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட போட்டியாளர் தான் இந்த சீசன்ல கண்டிப்பா உள்ள போறதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினெட்டாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அமிர்தா. இவங்களை பொறுத்தளவுல இவங்க ஒரு ஆக்டர்ஸ், நிறைய வெப் சீரிஸ் பண்ணிருக்காங்க, மாடலிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ் கொஞ்சம் தப்பு தப்பா பேசுறவங்க யாராவது ஒரு ஆளுக்கு கண்டிப்பா தமிழ் Bigg Boss ஷோல வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில அமிர்தா சீனிவாசன் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. அடுத்தது இந்த லிஸ்ட்ல கடைசியா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாலசரவணன். இவருக்குமே அறிமுகம் தேவை கிடையாதுங்க. இவரை பொறுத்தளவுல சிறந்த காமெடியன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நிறைய படங்கள்ல துணை நடிகரா வந்திருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா VijaySethupathi நடிச்ச பண்ணையாரும் பத்மினியும் படத்துல விஜய் சேதுபதிக்கு ஃப்ரெண்டா வந்திருப்பாரு. அதே மாதிரியே கனா படத்துல சிவகார்த்திகேயன் கூட ஒரு சைடு ரோலும் பண்ணிருப்பாரு. நல்ல ஒரு பேச்சாளர், நல்ல மனிதர். Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த பத்தொன்பது பேரோட லிஸ்ட்டுமே நான் சொல்லலைங்க, ரொம்பவே ஃபேமஸான ஒரு வெப்சைட்ல தான் ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த பத்தொன்பது பேர்ல இருந்து கண்டிப்பா பத்து பேராவது உள்ள வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி தமிழ் Bigg Boss ஷோல காமனர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா, அதுக்குன்னு தனிப்பட்ட ஆடிஷன் நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் பலருக்கும் இருக்கலாம். கண்டிப்பா இந்த சீசன்ல காமனர் அப்படிங்கிற கேட்டகரியில ரெண்டு பேர் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. உங்களை என்ன மாதிரி நார்மல் பீப்புள்லாம் எடுக்க மாட்டாங்க. சமூக வலைதளங்கள்ல யாரெல்லாம் வைரலா இருக்கிறாங்களோ அதுல இருந்து ரெண்டு பேச உள்ள தூக்கி போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் திவாகரோட பேரு ஸ்டார்டிங்ல இருந்தே அடிபட்டு இருக்கு. ஆனா நம்மளை பொறுத்தளவுல இப்படி ஒரு வெத்து வெட்டு அழுகுன தர்பூசணி எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள கொண்டு போடாதீங்க. உழைப்பால உயர்ந்தவங்க யாரையாவது கொண்டு போடுங்க. ஆமா தானங்க, இவரை பொறுத்தளவுல இவர் ஃபேமஸ் ஆனோம் அப்படிங்கிறதுக்காக உழைச்சு முன்னுக்கு வந்தவங்க உழைப்பெல்லாம் இழிவுபடுத்துற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே போறாரு. இவர் என்னமோ பெருசா பண்ணி கிழிச்ச மாதிரியும் சூரியெல்லாம் கேவலமா பேசியிருக்காரு, சூர்யாவை கிண்டல் பண்றாரு, அட்லி யாருன்னே தெரியாதுன்னு சொல்றாரு. இந்த கோமாளியெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள போடாதீங்கடா அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணமா இருக்குது. இருந்தாலும் Vijay Tv என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அதே மாதிரி இந்த கேட்டகரியில இருக்கிற இன்னும் ரெண்டு பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சோசியல் மீடியா பிரபலம் கார்த்திக் குமார். இவரை பொறுத்தளவுல தற்குறித்தனமா பேசுற பல யூடியூபர்ஸ கிழிச்செடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல இவரும் ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்றவர் தான். அது மட்டும் இல்லாம இவர் மாடலிங் ஃபீல்ட்ல இருக்கிறாரு, பாடி பில்டரும் கூட. கண்டிப்பா இந்த சீசன்ல இவர் உள்ள வர போறதா சொல்லப்படுது. அதே மாதிரியே டிக்டாக் பிரபலம் கனி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. கனி அப்படிங்கிற பேரு தனியா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. மணி கனி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பல ரூமர்ஸ நீங்க சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க. ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணாங்க, மறுபடியும் கல்யாணம் பண்ணாங்க, இப்ப டைவர்ஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம போன சீசன்லயே கனியை Bigg Boss வீட்டுக்குள்ள கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போன வாட்டியே அவங்க பேட்டியெல்லாம் கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த வாட்டி கனி கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதா சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இந்த லிஸ்ட் எல்லாமே ரூமர் தாங்க. இந்த ரூமர் லிஸ்ட்ல இருந்து கண்டிப்பா ஒரு பத்து போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த லிஸ்ட்ல இருந்து யாரெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.